ஒரு ப்ளவுஸில் எப்படி வி பட்டி நீட் ஃபினிஷிங் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோ. ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, நீட் ஃபினிஷிங் எனக்கு சுருக்கு சுருக்காக வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான புதுசாக பழகிறவங்களுக்கு இது நல்ல டிப்ஸுங்க. இப்போ ஆல்ரெடி எப்பவும் போல் நம்ம ப்ளவு ப்ளவுஸில் வந்து வி பட்டிக்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு கால் இன்ச்சு இது வந்து நெக்கு வந்து நான் ஃபினிஷ் பண்ணல. ஸோ அந்த தையலுக்காக கால் இன்ச்சு விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹூக் வைக்கணும். இதை வந்து பாருங்கள், அந்த கால் இன்ச்சு கிட்ட ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கீழேருந்து பட்டியிலேருந்து ஃபோல்டு பண்ணி மறுபடியும் ஒரு ஃபோல்டு பண்ணால் பாருங்கள், இப்போ அஞ்சு வந்து அச்சு விழுகுங்க. ஸோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சு கோடு நீள நீளமாக போட்டுக்கலாங்க. இது ஷார்ப்பாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு டிப்ஸ்க்காக தான் காமிக்கிறேன், சரிங்களா? இந்த ஷார்ப்பாக போட்டுட்டு இப்போ பாருங்கள், இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. இந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டில் பார்த்தீங்கன்னா வி மாதிரி, அதாவது சென்டர் கோட்டை விட்டுட்டு இந்த சைடு அந்த சைடும் விட்டு வி மாதிரி ராமம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடணும். போட்டுட்டு பாருங்கள், இப்போ மிஷினில் தைக்கிறேன் பாருங்கள். கார்னரில் வந்து டச் பண்ணுங்க. அந்த வி வந்து வி மாதிரி இருக்கிறது வந்து கார்னர் டச் பண்ணிக்கணும். சென்டர் கோடு வந்து நம்ம முதல்ல போட்டோம்ல, அந்த கோடு வந்து சென்டராக வரணுங்க. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வி மாதிரி போட்டு அந்த அச்சுலேயே வந்து நீங்கள் தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம சேனலில். இன்னும் நிறைய டிப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய வீடியோஸு, ப்ளவுஸு மாடல்ஸ் எல்லாம் போடணும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.